Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ராகி இனிப்பு தோசை அதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல இனிப்பாக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ராகி இனிப்பு தோசை செய்கிறதுக்கு அரை கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரை கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இனிப்புக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடுவோம். ஒரு கப் தேங்காய், அரை கப் சுகர். நான் இதிலேயே ஏலக்காய் எல்லாம் சேர்த்து போட்டு துருவி வச்சுருக்கேன் தேங்காவை. அதனால் சுகரை மட்டும் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கல் சூடாயிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தோசையை திருப்பி போட்டிருக்கேன். லைட்டாக உள்ளே வேகட்டும். உள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். தோசையை திருப்பிக்கலாம். இந்த ஓரம்லாம் நல்லா அமுக்கி விட்டுடலாம். மேலே நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சைடும் நெய் ஊற்றிக்கலாம்.
இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி மாவில் இனிப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.